பிரித்தானியாவில் நாய் வளர்ப்பவர்கள் மற்றும் நாய்களை நடைபயிற்சிக்கு அழைத்து செல்பவர்கள் எதிர்வரும் மாதம் முதல் மிக கடுமையான சட்ட விதிகளை எதிர்கொள்ள உள்ளனர். குறிப்பாக பண்ணை விலங்குகளுக்கு இடையூறு விளைவிக்கும் நாய்களின் உரிமையாளர்களுக்கு எதிராக பாரிய அபராதங்கள் மற்றும் சட்ட நடவடிக்கைகள் அமுல்படுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பதினாறு மில்லியனுக்கும் அதிகமான நாய் உரிமையாளர்களை கொண்ட பிரித்தானியாவில் இந்த சட்டம் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இங்கிலாந்து மற்றும் வேல்ஸ் பகுதிகளில் எதிர்வரும் மார்ச் மாதம் பதினெட்டாம் திகதி முதல் நாய்கள் திருத்த சட்டம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து நடைமுறைக்கு வரவுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு இந்த சட்டத்தில் முதன்முறையாக பாரிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்த சட்டம் ஸ்காட்லாந்து பகுதிக்கு பொருந்தாது. இதுவரை காலமும் அதிகபட்சமாக ஆயிரம் பவுண்டுகளாக இருந்த அபராத தொகை இனிவரும் காலங்களில் குற்றத்தின் தீவிரத்தை பொறுத்து வரம்பற்ற தொகையாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. செல்லப்பிராணியான நாய் பண்ணை விலங்குகளை கடித்தால் மாத்திரமே குற்றம் என்ற நிலை இனி இல்லை. ஒரு நாய் பண்ணை விலங்குகளை நோக்கி ஓடினாலோ துரத்தினாலோ அல்லது அவற்றை அச்சப்படுத்தினாலோ அது பாரிய குற்றமாக கருதப்படும். கால்நடைகளுக்கு அச்சுறுத்தல் என சந்தேகிக்கப்படும் நாய்களை அவை வீட்டிற்குள் இருந்தாலும் சரி அல்லது வெளியே இருந்தாலும் சரி அவற்றை கைப்பற்றவும் தடுத்து வைக்கவும் காவல்துறைக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படும் நாய்களிடமிருந்து தடயவியல் மாதிரிகளை சேகரிக்கவும் அனுமதியின்றி வளாகங்களுக்குள் நுழைந்து சோதனை செய்யவும் அதிகாரிகளுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. பண்ணை விலங்குகள் நாய்களால் துரத்தப்படுவதால் ஏற்படும் உயிரிழப்புகள் மற்றும் கருச்சிதைவுகள் காரணமாக விவசாயிகள் பெரும் பொருளாதார பாதிப்புக்கும் மன உளைச்சலுக்கும் உள்ளாவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை தடுக்கவே லேபர் அரசாங்கம் இந்த அதிரடி மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது. பண்ணை பகுதிகள் மற்றும் கிராமப்புறங்களில் நாய்களை அழைத்து செல்லும் போது கண்டிப்பாக சங்கிலியால் பிணைத்து வைத்திருக்க வேண்டும். அப்பகுதிகளில் உள்ள எச்சரிக்கை பலகைகளை அவதானித்து அதற்கேற்ப செயற்பட வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.